வணக்கம் நண்பர்களே, Bawa Tamil சேனலாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற தகவல் என்னவென்று சொன்னால், அதாவது இலங்கை ரசிகர்கள் ஏன் இலங்கை அணிக்கு ஆதரவு தெரிவிக்காமல் அண்டைய நாடாக இருக்கக்கூடிய இந்தியா, அதே போல பாகிஸ்தான், அதே போல ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு ஆதரவு தெரிவிக்கின்றார்கள் என்பது தொடர்பாக நாங்கள் இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கிறேன். அதற்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால், குறிப்பாக Bawa Tamil சொல்லக்கூடிய இந்த யூடியூப் சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டு பாருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துள்ளது. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். நேற்றைய தினம் இலங்கை விசஸ் இந்தியா அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியில் படு மோசமான நிலையிலே இலங்கை அணியினர் தோல்வியினை தழுவிக்கொண்டார்கள். இது வந்து இலங்கை நாட்டில் மிக பெரும் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கக்கூடிய நிலையில உன்னிப்பாக பார்த்ததுக்கிணங்க இலங்கை கிரிக்கெட் ரசிகர்கள் அதாவது இந்திய அணிக்கு நிறைய ஆதரவு வழங்குகின்றார்கள், அதே போன்று பாகிஸ்தான் அணிக்கு ஆதரவு வழங்குகின்றார்கள். குறிப்பாக இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் ரசிகர்கள் இந்திய அணிக்கு அதிகமாக ஆதரவு தெரிவிக்கின்றார்கள். அதே போன்று இலங்கையில் இருக்கக்கூடிய முஸ்லீம் கிரிக்கெட் ரசிகர்கள் அதிகமாக பாகிஸ்தான், அதே போன்று ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு தங்களுடைய ஆதரவினை தெரிவிக்கின்றார்கள். இருந்தாலும் இலங்கையில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினத்தை சார்ந்தவர்கள் இலங்கை அணிக்கு ஆதரவு தெரிவிக்கின்றார்கள். ஆனால் அதிகமானவர்கள் ஏன் அண்டைய நாடாக இருக்கக்கூடிய இந்தியா, அதே போன்று பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு ஆதரவு தெரிவிக்கின்றார்கள் ஏன் என்று தெரியுமா? இந்த காணொலியில் சொல்றேன். என்ன காரணம்னு சொன்னா, அதாவது இலங்கையில வந்து சிறுபான்மை இனத்தை சார்ந்த விளையாட்டு வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பது அரிதிலும் அரிதல்ல, வாய்ப்பு கொடுப்பதே கிடையாது. நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்திய அணியை பொறுத்தவரையில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்திய அணிக்கு எங்களுடைய தமிழ் பேசக்கூடிய வீரர்கள், தமிழ் பேசக்கூடிய ரசிகர்கள் ஆதரவு தெரிவிப்பது என்னை பொறுத்தவரையில் 100க்கு 100% சரியான ஒரு விடயம். காரணம், இந்திய அணி ஒரு சூப்பரான அணி. அது மாத்திரமல்லாமல் இன மத வேறுபாடுகளை கடந்த ஒரு அணி. எங்களுக்கு வெற்றி தான் முக்கியம், அதே போல எங்களுக்கு திறமை தான் முக்கியம். திறமை இருக்குதா, யாராக இருந்தாலும், அது முகமதாக இருந்தாலும் சரி, குமாராக இருந்தாலும் சரி, அல்லது சிங்காக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் எங்களுக்கு திறமை தான் முக்கியம் என்ற அடிப்படையிலே தான் இந்திய அணி தேர்வுக்குழு, அதே போல இந்தியா கிரிக்கெட் சபை முடிவெடுப்பார்கள். இந்த நேற்றைய போட்டியை நாங்கள் பொறுத்தவரையிலே பார்த்தோமாக இருந்தால், நேற்றைய போட்டி இந்திய அணியையும் அதே போன்று இலங்கை அணியை நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால், இந்தியா சர்வ மதங்கள் நிறைந்த ஒரு நாடு, அதே போல இலங்கை நாடும் ஒரு சர்வ மதம். குறிப்பாக இலங்கை முஸ்லிம் சமூகம் இருக்கின்றார்கள், அதே போன்று இந்து சமூகம் இருக்கின்றார்கள், அதே போன்று கிறிஸ்தவம், அதே போன்று புத்தி ஆகிய மிக முக்கியமான 4 சமயத்தார்கள் இருக்கின்றார்கள். அதே போன்றுதான் இந்தியாவிலேயும் தான் இந்தியாவிலே மதத்தை சார்ந்த சகோதரர்கள் இருக்கின்றார்கள். பாருங்கள், நேற்றைய போட்டியிலே நேற்றைய இலங்கை இந்தியா குழாமை எடுத்து நோக்கும் பொழுது இந்தியா குழாமிலே முகமது சிராஜ் விளையாடி இருந்தார். அதே போன்று கலீல் அகமதுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கியிருந்தார்கள். அதே போன்று வாஷிங்டன் சுந்தருக்கு வாய்ப்பு வழங்கியிருந்தார்கள். 3 பேரில் 2 பேர் சிறப்பாக செய்திருந்தார். முகமது சிராஜ் சிறப்பான முறையில் பந்து வீசியிருந்தார். அதே போன்று வாஷிங்டன் சுந்தர் தமிழ் பையன், தமிழ்நாட்டை சேர்ந்த பையன், மிகச்சிறப்பான முறையில் விளையாடி இருந்தார். இலங்கை அணியை எடுத்துக் கொள்ளும் பொழுது இலங்கை அணியில் பல சமூகத்தார்கள் வாழக்கூடிய இந்த இலங்கை நாட்டிலே சிங்கள மதத்தை சார்ந்த, சிங்கள இனத்தை சார்ந்த சமூகத்தார்கள் மாத்திரமே விளையாடி இருந்தார்கள். ஏன் தமிழ் பேசக்கூடியவர்களுக்கு விளையாட தெரியாதா? தமிழ் பேசக்கூடியவர்களுக்கு கால் இல்லையா? தமிழ் பேசக்கூடியவர்களுக்கு கை இல்லையா? எல்லாம் இருந்தும் ஏன் இந்த தேர்வாளர்கள், இந்த இலங்கை கிரிக்கெட் சபை இன்னும் இப்படி மூடத்தனமாக தங்களுடைய இனத்தை சார்ந்தவர்களை மாத்திரம் விளையாடுவதற்கு அனுமதிக்கின்றார்கள் என்று யாருக்கும் தெரியாது. நேற்றைய போட்டி உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்னமோ தெரியாது. நேற்றைய போட்டியிலே நேற்றைய மேஜர் லீக் கழக மட்டங்களுக்கு இடையிலான போட்டியிலே முகமது சிராஜ், இந்தியாவில் சிராஜை போன்று முகமது சிராஜ் மிகச்சிறப்பான ஒரு பந்துவீச்சு பிரதியை வெளிக்காட்டியிருக்கின்றார். 6 விக்கெட்டினை வீழ்த்தி இருக்கின்றார். 28 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 7 ஓவர்கள் பந்து வீசி. இதைவிட ஒரு திறமையை வெளிக்காட்ட முடியுமா? அண்மை காலமாக சிறப்பாக பிரகாசித்து வரக்கூடிய சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்த வீரர்கள் ஒருவர் முகமது சிராஜ். யாருக்கும் தெரியாது, இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கோ அல்லது பெரிதாக தெரியாது. இலங்கையில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினத்தார்களுடைய திறமையை அப்படியே மட்டுப்படுத்தி மட்டுப்படுத்தி இலங்கை சிறுபான்மையினத்தவர்கள் தேவை இல்லை என்பதாக ஒரு புறத்தில் அப்படியே ஒதுக்கி விட்டார்கள் இலங்கையில் இருக்கக்கூடிய சிங்கள சில தீவிரவாத சக்திகள் என்று தான் நாங்கள் கூற வேண்டும். சில திமிரு பிடிச்சவர்கள் அப்படியே எங்கட கம நாங்கள் மட்டும்தான் விளையாடணும் என்பதாக அப்படியே ஒதுக்கி விட்டார்கள். இதன் காரணமாகத்தான் இலங்கையில் இருக்கக்கூடிய சிறுபான்மை இனத்தை சார்ந்த பல ரசிகர்கள், பல கிரிக்கெட் தீவிர ரசிகர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், இந்தியா மிகச்சிறந்த அணி, ஏதோ எங்கட அயல் நாடு, எங்கட நாடு இல்லாட்டியும் எங்கட அயல் நாடு எங்கட இனத்தில் ஒருத்தனை போட்டு விளையாடுறான், அதே போல பாகிஸ்தான் இலங்கையில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எங்கட இனத்தை சார்ந்தவங்க என்று ஆதரிக்கிறாங்க. இலங்கையை ஆதரிக்காமல் இருப்பதற்கான மிக முக்கியமான ஒரு காரணம் இதுதான். இலங்கை ஸ்குவாட் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது, ஒரு நாள் போட்டி தொடர்பான ஸ்குவாட் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் கூட இந்த டீமில் இருக்கக்கூடிய இந்த படுமோசமாக விளையாடியவர்கள் தான் மீண்டும் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அது வேறொரு காணொலியிலே உங்களுக்கு நான் தர இருக்கிறேன். இதுதான் மிக முக்கியமான காரணம். இலங்கையில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினத்தை சார்ந்தவர்கள் இலங்கை கிரிக்கெட் அணிக்கு ஆதரவு தெரிவிக்காமைக்கு மிக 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 முக்கியமான ஒரு காரணம் இதுதான். எங்களுடைய தமிழ் பேசக்கூடிய எங்களுடைய இனத்தை சார்ந்தவர்கள் ஒருவர் கூட விளையாடுவதற்கு இல்லையா? ஏன் சிங்கள இனத்தை சார்ந்தவர்கள் மாத்திரமா விளையாடக்கூடியவர்கள், எங்களுடைய இனத்தை சார்ந்தவர்கள் விளையாடக்கூடியவர்கள் இல்லையா? இவர்கள் தரமட்டமாக எங்களை நினைக்கும் பொழுது, இவர்கள் எங்களை தட்டி கழிக்கும் பொழுது, நாங்க ஏன் இந்த இலங்கை நாட்டுக்கு, இலங்கை கிரிக்கெட் டீம், இலங்கை நாட்டுக்கல்ல இலங்கை கிரிக்கெட் டீமை ஏன் ஆதரிக்க வேண்டும் என்பதாக இலங்கையில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் எண்ணுகின்றார்கள். இந்த விடயத்தை கண்டிப்பாக சமூக ஊடகங்களில் பகிர வேண்டும் என்பதற்காக வேண்டி, யூடியூப் தளங்களிலும் சரி, பேஸ்புக் மூலமாக சரி பகிர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் பகிரங்கமாக இந்த தகவலை நான் உங்களுக்கு கொண்டிருக்கிறேன். இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்கிறேன். நன்றி, வணக்கம்.